அனைவருக்கும் வணக்கம். September மாதம் பன்னெண்டு ராசிக்கு மாத பலன் சொல்ல இருக்கிறேன். மேசராசி நேயர்களே, இம்மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெறப்போகிறீர்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குழப்பத்திலிருந்த நீங்கள் குழப்பம் நீங்கி தெளிவு பெறுவீர்கள். தூர செய்தியால் நல்ல பலன் கிடைக்கும். உடல்நலத்தில் அக்கறை தேவை. தொழிலில் மேன்மை உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவருக்கு அதிக லாபம் உண்டாகும். பணவரவு உண்டு, சுப செலவு உண்டு. நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை மாதம் முழுவதும் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். ரிஷபராசி நேயர்களே, September மாதம் முழுவதும் அற்புதமான பலனை பெறும் ராசியில் நீங்களும் ஒருவர். குழந்தைகளை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. உடல்நலத்தில் அக்கறை தேவை. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் நடக்கும் மாதமாக உள்ளது. நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் தீரும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். நீங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிகமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.